மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மருவிக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம அண்ணாத்த என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு வந்து அதான் ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலாக நம்மருவிக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி வந்து இதில் இறங்கி அங்கே தான் போகணும்.
ஆமா, அதான் வழி.
நம்ம ஆள் இதே பார்த்துட்டு அங்கே போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக் கொடுக்குறாரு. இன்னும் வந்து ஆகாயகங்கை ஃபால்ஸ்க்கு போனோம்னா அப் அண்ட் டவுன் வந்து 2400 படி. ஸோ அதை பார்த்துட்டு இல்லை
பாயிண்ட்
அட்டியா அவர் சும்மா சொல்கிறாரு.
வரமாட்டேங்கிறாரு.
அவர் இவரை பற்றி எனக்கு தெரியாதா? இவர் சும்மா டிகால்ட்டி. ஆமாம், நம்ம வாங்க போய் குளிச்சுட்டு அப்படியே
ஊத்தி போறப்பே தெரிஞ்சு போச்சு. சும்மா
ஆமாம்.
ஒரு சட்டி எடுத்து போட்டுட்டு
ஜட்டியா. ஸோ மக்களே, இப்போ போய் அதில் போய் நம்ம குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
நீங்க பஸ் இதுல வரவே மாட்டோமே.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த நம்மருவியில் வந்து குளிக்க போகிறோம். ஒரு வழியாக எங்கள் அண்ணனையும் கார்த்தி அண்ணனையும் வந்துட்டு குளிக்கிறதுக்கு வந்து நான் கெஞ்சி கூத்தாடி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன்.
குளிக்க இல்லை,
அவங்க வந்து ஐயோ கால் வலிக்குதே ஆயா, கால் வலிக்குதே அம்மா, கால் வலிக்குதேன்னுட்டு வரமாட்டேன் பண்ண மாட்டேன், நாங்கள் வந்து இன்னும் ஆகா எங்கே இறங்குனாலே எங்களுக்கு வந்து கை கால் வலி வந்துடும், அதனால் வந்து நான் வரலன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு வழியாக நான் ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வந்து வர வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே என்ட்ரன்ஸ் இருக்கும், அங்கே போய் என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து போகலாம். வரைக்கும் வந்தீங்கன்னா இங்கே வந்து நுழைவு கட்டணம் இருக்குது. தம்பி தான் இப்போ ஒத்துக்கி இருக்காரு. 20 ரூபா ஆயிடுச்சு. லாஸ்ட் டைமோட இப்போ வந்து அதிகமாயிருச்சு. 4 பேர் தம்பி. என்னங்கண்ணா இப்படியே நிறுத்து, இங்கே ரிவேஸ் விட்டு நிறுத்துங்க. ஸோ அண்ணன் வந்து வரவே மாட்டேன்னு சொன்னா பாருங்க, எப்பயுமே இப்படிதான். நான் இவனை டார்ச்சர் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ கீழே போய் அண்ணா எங்கண்ணா கீழே விட்றீங்க? சரி சரி. ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு. பெரியவர்களுக்கு வந்து 20, சின்னவர்களுக்கு வந்து 10 ரூபா. ஸோ வாங்கிட்டு கீழே போய் நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதான். நான் நாலுங்கண்ணா. ஒரு வழியாக அவரும் வந்து வரமாட்டேன், நான் வண்டியிலே படுத்துங்கிறங்கிறாரு. அவருக்கும் சேர்த்து வேறு டிக்கெட் வாங்கிட்டு இப்போ வரமாட்டேன் வரமாட்டேங்கிற. கண்ணாடி ஏற்றி விட்டீங்களா? பர்ஸ் இருக்குது, அதில் காசு இருக்குது.
அப்படியே ட்ரோன் ஷாட் மாதிரி எடுப்பேன்.
ட்ரோன் ஷாட் போடு நீ, ட்ரோன் ஷாட்டு
அப்படியே பறக்கும்.
ஜஸ்ட்டுங்க. இது வந்து நான் பேச விரும்பல, என்ஜாய் பண்ணலாம் வா. மனசை மாற்ற விரும்பல.
எங்கன்னா மாற மாட்டேங்குது.
அண்ணே அடிச்சே போடுவேன் நான்.
அவன் எங்க எங்க வலிக்குது உனக்கு தெரியும்?
எனக்கும் தான் வலிக்குது.
என்ன வலிக்குது?
எனக்கும் தான் வலிக்குது.
gym ஒர்க் அவுட் பண்றது வலிக்குது, நாங்க வேலை செஞ்சு வலிக்குது, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது.
என்ன முனாச்சி நீ சொல்லு சேர் மார்க்.
ட்ரோன் ஷாட் பாக்கலையா? ஐயோ ட்ரோன் ஷாட்.
ஸோ ஃபைனலாக நம்ம வந்து இந்த சின்ன நம்மரிக்கு வந்து வந்துட்டோம். இது வந்து அன்சீசன். இப்போ வந்து எப்பயுமே இதில் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றும். இந்த டைப்பில் வந்து மார்ச் இன்னைக்கு என்ன தேதி? 8 10 10 தேதி சொல்லல நான்.
தேதி வேற சொல்லணுமா? ஏய், இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை. இல்ல இல்ல,
சனிக்கிழமை.
சனிக்கிழமை 8ஆம் தேதி.
8ஆம் தேதி இல்லை, இன்னைக்கு 8ஆம் தேதி தான். 8ஆம் தேதி தான். ஏன்னா நம்ம விளம்பரம் போட்டோம், எனக்கு தெரியும். 8ஆம் தேதி தான்.
மணி வந்து
குரோதி வருடம் மாசி மாசம்.
நட்சத்திரம் 9 மணி 21 மணி.
9 மணி 21.
அதனால என்ன சொல்ல வரேன்னா,
நல்ல நேரம் நைட்டு 12 மணிக்கு, அது வரைக்கும் வெயிட் பண்ணி செய்யுங்க.
என்ன செய்யறது?
என்ன செய்யணுமோ செய்யுங்க. அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க.
கூட்டிட்டு போய் பெரியசாமி கோயில கயிறு கட்டிட்டு வந்துரு, திருப்பி சொல்றாங்க. வரீங்களா எப்படி?
ஸோ இப்போ வந்து இந்த அருவிக்கு வந்து குளிக்க வந்திருக்கோம். இது அதே சீசன் டைம் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி ஊற்றும்.
கொஞ்சம் ஒண்ணு சேர்த்து வரும்.
இதில் எப்பயுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றும். இன்னும் இது அன்சீசன்ன்றனால ரொம்ப கம்மியாக ஊற்றுது. இருந்தாலும் நான் இதில் குளிப்பேன். இந்த இயற்கை காட்சியில் நான் கண்டிப்பாக என்ஜாய் பண்ண தான் போகிறேன். நான் வீடியோவில் கவர் பண்ணுற மாதிரி அப்படியே போடுவேன் நான்.
அண்ணா, கீழே அது பாத்ரூம் தானே?
ஆமாங்கண்ணா,
பாத்ரூம் தான்.
போயிட்டானா? நல்லா காமிக்கிட்டா?
காமிங்க.
பாத்ரூம் போயிட்டு வாங்க. இங்க பாரு, நான் இதுக்கே ஜூம் போடுவேன், ஸ்லோ மோஷன் போட மாட்டேன். பாத்ரூம்.
பாலுங்க வந்து அங்கே படுத்துட்டாரு. அவர் 2, 3, 4 டம்ளர் கல் குடிச்சிட்டு வந்துட்டு மட்டையை போட்டார். குளிக்க சொன்னால் அழுகுறாரு. என்னமோ இவரை வந்து 4 மூட்டை அரிசி தூக்க சொன்ன மாதிரி. ஏ பாஸு வாங்கண்ணா, வேட்டியில அந்த உள்ள விட்டு ஃபோட்டோ எடுத்துரும் பார்த்துக்குங்க. ஆ மீனா பிடிச்சி வை.
பாத்தீங்கன்னா இது தெரியுதா?
வானவில் தெரியுது, தெரியுது.
ஏய், பயங்கரமா இருக்கு. ஆனா நேர் நேர் போ. அப்பா, நோ அதிகமா இருந்தா
நான் அந்த பக்கம் நில்லு.
அண்ணா, எனக்கு ஒரு பக்கம் இல்ல.
கொஞ்சம் போட்டோ எடுக்கலாம். அவனே மறைச்சிக்கிட்டேன்.
நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
வீடியோவா?
எப்படி பயங்கரமா? ஏ, நீ நில்லு இந்த மாதிரி. இது நான் போட்டோ நான் கரெக்டா நிக்கிறேனா?
ஆமாடா டேய் செருப்பே. என்ன ஆகுது?